பழனியில் முக்கிய நிகழ்வான வள்ளி தெய்வானை முத்துக்குமாரசாமி திருக்கல்யாணத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்து இடும்பன் மலை, சரவண பொய்கை போன்ற புனித நதிகளில் நீராடி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், தற்போது பழனியில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. அங்கு என்ன மாதிரியான பக்தர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது? கோயில் நிர்வாகத்தின் சார்பில் விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானின் வெள்ளி மயில், தங்க மயில், வெள்ளி ஆட்டுக்கிடா, வெள்ளி காமதேனு போன்ற அலங்காரத்தில் அருள் பாலித்து வருகிறார். இன்று 6ஆம் நாள் திருவிழாவான இன்று முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வான திருக்கல்யாணம் இன்று மாலை பெரியநாயகி அம்மன் கோயிலில் மாலை 6 மணிக்கு நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து நாளை தைப்பூச திருவிழா மாலை 4:30 மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. இதற்கான பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வருகை தந்து சண்முக நதி, இடும்பங்குளம், சரவண பொய்கை போன்ற நதிகளில் புனித நீராடிவிட்டு பழனி கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்ததால் பாதுகாப்பு பணியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் 3500 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திகேயன்.